வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செடி வளர்க்குறவங்க வீட்டில் பூராமே இந்த பகுதி அடிப்பகுதி வந்து இப்படி பழுத்து போயிடும். அதை நம்ம இதை வேஸ்ட்டு பண்ணாமல் இதை வெட்டி நம்ம அதே போல் வெத்தலை கொடி இருக்குது பார்த்தீங்களா, அடிபாகம் வந்து நம்ம இந்த இப்படி போயிடும். அது வே வேஸ்ட்டாக வந்து காஞ்சு கீழே தான் போக போகுது. அதையும் நம்ம எடுத்துடலாங்க. இதெல்லாம் ஏன் பிடுங்கணுன்னா, இதை வந்து நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், இப்படி வெட்டி வெட்டி போட்டு காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து சாம்பிராணி புகை போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த ரெண்டு தழை போட்டிங்கன்னா மணமாகவும் இருக்கும். இப்போ மழை காலத்தில் வந்து கிச்சன் பக்கம் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் நம்ம இப்போ சுத்தமாக வச்சுருந்தாலும் அது ஒரு மாதிரி சின்ன சின்ன கொசுவாக வருங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத கொசுக்களாக வரும். அப்போ வந்து இந்த இதெல்லாம் போட்டு நம்ம புகை போட்டோன்னு வைங்களேன், அதுவும் போயிடும், நம்மளுக்கு வீடும் மணமாக இருக்கும் இல்லைங்களா. நீங்கள் இப்படி எங்கள் வீட்டில் வெத்தலை கொடி இல்லை, எங்கள் எப்படிம்மா நான் போடுறதுன்னு கேட்கலாம் நீங்கள், சரிங்களா. அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படியும் வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் சாமி கும்பிடுவீங்க. அந்த வெத்தலையை நம்ம வெளியில் தூக்கி போடாமல் நம்ம எடுத்து எடுத்து வச்சோம்னாக்கும் இப்படி நம்ம கங்கு போடும் பொழுதோ கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடும்போதோ அது கங்கு ஆயிரும். அதில் கூட நீங்கள் இப்படி வைக்கலாம். நம்ம வந்து இந்த கிச்சனுக்கு வந்திருக்கிறோங்க. நான் சொன்னேன்ல, இந்த மழை காலத்தில் எவ்வளோ தான் நம்ம சுத்தமாக இருந்தாலும் கொசு சின்ன சின்ன கொசுவாக வைக்குங்க, அதுவும் சரியாயிடும், நம்ம வீட்டுக்கும் மணமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த கரப்பான்பூச்சி சின்ன சின்னதாக அலையுங்க, அதையும் இந்த மழை காலத்தில் இந்த புகையை நம்ம போட்டோன்னு வைங்களேன் நல்லாயிருக்கும், அதுவும் போயிடும் சரிங்களா. நீங்கள் இந்த முயற்சி, அம்மாவுடைய முயற்சி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செய்து பாருங்களேன். தும்ப செடி இருக்குல்லங்க, இந்த தும்ப மலர் வந்து சிவனுக்கு உகந்ததாங்க. இந்த தும்ப செடி தழை இருக்குல்ல, அது போட்டாலும் கொசு போயிடும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அது நம்ம வந்து துணிச்சு பச்சலை நம்ம காஞ்சு போயிடுச்சுன்னா எடுக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம காய போட்டு வச்சுக்கிட்டோம்னாலும் நம்ம வந்து வாசமாகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க.